வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அகில பாரத சிலம்பம் கவுன்சில் மற்றும் தமிழ்நாடு சிலம்பம் பேரவை சார்பில் சிலம்ப நடுவர் பயிற்சி முகாம் கர்நாடகா மாநிலம் பெங்களூரு தனியார் பள்ளியில் நடந்தது. இந்த பயிற்சி முகாமிற்கு கர்நாடக சிலம்ப பேரவை பொதுச் செயலாளர் சந்திரசேகர் ஆசான் தலைமை தாங்கினார். அகில பாரத சிலம்பம் கவுன்சில் தலைவர் சிலம்பச் செம்மல் ஆர். முருகக்கனி ஆசான், அகில பாரத சிலம்ப கவுன்சில் பொதுச் செயலாளர் அண்ணாவி ஜே. ஈசன் ஆசான், அகில பாரத சிலம்ப கவுன்சில் பொருளாளர் ஆசிகை டி. சண்முகப்பிரியா ஆசான், ராஜஸ்தான் மாநில பொதுச் செயலாளர் ஆஷிகை ஊர்வசி போரா ஆசான் ஆகியோர் கலந்து கொண்டு நடுவர் பயிற்சி முகாமை நடத்தினர். இம்முகாமில் 10க்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். பயிற்சி முடிந்த அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதன் பின்னர் அகில பாரத சிலம்ப கவுன்சில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் இந்த கல்வி ஆண்டில் 2024-25 தேசிய போட்டியை கர்நாடகா மாநிலத்தில் நடத்துவது என்றும், அடுத்த நடுவர் பயிற்சி முகாமை ஆந்திர மாநிலம் மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் நடத்துவது என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது.
நிறுத்து, ஸ்டாப். நிறுத்து, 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 நிறுத்து. ஸோ இது என்ன ஒரு சின்ன கரெக்ஷன்மா இது வரைக்கும். ஓகே, இங்க வா. இது is wrong rotation. ஓகேவா? அது விட்டுறணும். குறைஞ்சபட்சம் இதுவும் ராங், இதுவும் ராங், இதுவும் கிடையாது, இதுவும் அடிபடும். இப்போ நீங்கள் பண்ணாங்களா, அந்த தம்பி பண்ணாங்களா, this is right normal rotation. ஓகேவா? இந்த நார்மல் அப்போ தான் பிளாக் பண்ண முடியும். நம்ம அடித்தா தடுக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக இன்ஜுரி ஆகும். கவர்மெண்ட் என்ன பண்ணுது, லேசாக அடித்தாலும் குவாலிஃபைட், நோ குவாலிஃபைட், வெளியே வந்துடுறாங்க. அப்போ நீட்டாக அழகாக டீசெண்டாக அடிபடாமல் இன்ஜுரி ஆகாமல் கொண்டு போனால் தான் அரசாங்கம் ஏற்றுக்குது. கொஞ்சம் அடிபட்டால் என்ன பண்ணுறாங்க, பிளட் வந்துச்சு, ரத்தம் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அது பண்ண முடியல. அப்போ வந்து இதுவும் ராங், இப்படியே நிற்பான்,
ஆட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படியே.
அது பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு விளையாட்டு. இதுவும் ராங். குறைஞ்சபட்சம் அவங்க பாடியை கவர் பண்ணணும், குறைஞ்சபட்சம் ஆப்போசிட் பார்ட்டியுடைய பாடியை கவர் பண்ணி விளையாடணும். ஓகே, அது கிடையாது. எட்டு போடலாம்டா, அந்த எட்டை நீ வந்து சுற்றி போடணும், சுற்றி போடணும், அவர் ஃபுல்லாக வரணும்.
எட்டு போடு, முட்டை போடு.
அது அவர் மூஞ்சுக்குள்ளே போட விடக்கூடாது. சரியா? கொஞ்சம் பெருசா போடு, பெருசா போடு. அதான் 1 பாயிண்ட் வருதுங்க. நிறுத்து, ஸ்டாப்.
அகில பாரத சிலம்பம் கவுன்சில் சார்பாக தமிழ்நாடு சிலம்பம் பேரவை மற்றும் கர்நாடகா சிலம்பம் பேரவை இணைந்து இன்றைய தினம் கர்நாடகா மாநிலத்தில் நடுவர் பயிற்சி முகாம் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது.
இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலத்திலும் விரைவிலே இந்த போட்டி நடைபெற இருக்கிறது. இதனுடைய விதிமுறைகள் இந்தியா முழுக்க கொண்டு செல்லும் தீவிரமான முயற்சியிலே அகில பாரத சிலம்ப கழகம் ஈடுபட்டு வருகிறது. அதற்கு எல்லா சிலம்ப ஆசான்களும் நிச்சயமாக நல்ல ஆதரவு தர வேண்டும் என்றும், இன்றைய தினம் மிக சிறப்பாக இந்த நடுவர் பயிற்சி முகாம் நடந்திருக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி. வணக்கம்.